தேவா திருநடனம்,
பாதமாகிய வாது துணையில் வாய்த்து மனமவன் தேவா திருநடன்.
தேவா திருநடனம்,
மாமந்திரையை அமர்ந்த உடனே மாத்திரனுக்கு நந்தினே. மாமந்திரையை அமர்ந்த உடனே மாத்திரனுக்கு நந்தினே. தேவர போற்றும் இவனான தேவர போற்றும் இவனான திக்கட்டி குணமடக்கிறேன் தேவா.
திருநடனம் திருநடனம் திருநடனம்.
வணக்கம். முறை செய்தை காப்பாற்றும் மன்னன் அவன் இறைவன் வைக்கப்படும் என்ற தெய்வமருக்கிணங்க இந்த தேவலோகத்திலே காமதேவன் கற்பக விருட்சகம் ஐராவதம் வஜ்ராயுதம் தங்கநதி பதவநதி பூச்சக்கரை கூட தாங்கிக் கொண்டு நூறு அசுமக யாகம் செய்து சிறப்புறும் அருப்புறும் தேவரைக்கெல்லாம் தலைவனாக விளங்கி தேவ இந்திரன் என்று பெயர் எடுத்து சீர சிறப்போடு வந்திருக்கிறேன். அப்படி பொழுது எனக்கு முதல் வரக்கூடிய மாதிரி காரணே யாருங்க மாதிரி
ஆ சுவாமி,
மாதிரி வாழ்க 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 வாழ்க. அப்படி பொழுது மாதிரி உன்னை அழைத்த காரணம் ஏன் மனதிலே நீங்காத ஒரு சந்தேகம், நீண்ட நாட்களாக என் மனதிலே ஒரு சந்தேகம் இருக்கிறது.
ஆமாங்க, சந்தேகம். அப்படியா?
அந்த சந்தேகத்திற்கு விடை தெரிய வேண்டுமானால் அனைவரையும் தேவாதி தேவன் அனைவரும் ஒன்று திரட்ட வேண்டும்.
ஆனால் ஒன்று திரட்ட வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
அப்படி ஒன்று திரட்டி என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்க.
ஆலோசனைப்படி அவருடைய அறிவுறுத்தல்படி இதற்கான தீர்வை கிடைக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமாம், அனைவரும் அழைத்து வா.
அப்படி ஆதோ அழைத்து வருகிறேன்.
நாரதர் வருகிறார்.
வாருங்கள் சுவாமி, வாருங்கள். வாருங்கள் சுவாமி, வாருங்கள்.
வாழ்க வாழ்க என மனமாற வாழ்த்துகிறேன் தேவேந்திரா. வாழ்க வாழ்க.
அரினா, ஐயோ யார சேவல் விட்டுக்கிறாங்களா?
யாரை யாரு விட்டுக்கிறாங்க போல? இன்னும் இவ்வளவு வேலை விடுற பாக்குறிய. ஐயோ ஐயோ, முறைக்காத.
ஏய் மடையா, சாமிக்கு தக்க மரியாதை கொடுக்க வேண்டும்.
ஓ, தக்க மரியாதை கொடுக்க வேண்டும், அவ்வளவுதானே?
அமருங்க சார்.
தேவேந்திரா, என்றும் இல்லாமல் இன்று
சுவாமி,
சார் இன்னொன்று
அதிவிரைவாக தேவசபை கூட்டியிருக்கிறாயே, என்ன காரணம்?
சுவாமி, ஏன் மனதில் நீண்ட நாட்களாக ஒரு பெருத்த சந்தேகம்.
என்ன
அந்த சந்தேகத்திற்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அனைவரையும் ஒன்று சேர்த்திருக்கிறேன்.
நீண்ட நாட்களாக உன்னுடைய மனதிலே பெருத்த சந்தேகம் ஒன்று இருக்கிறது.
ஆமா
அந்த சந்தேகம் தீர வேண்டும் என்பதற்காகவே தேவர்கள் அனைவரும் ஒன்றாக கூட்டியிருக்கிறாய்.
ஆமாம்
ஆமாம், அப்படி உன்னுடைய மனதிலே ஏற்பட்ட சந்தேகம் தான் என்ன?
சுவாமி, இந்த பூலோகத்திலே பொய் சொல்லா புனிதன் தன் தாய், அதாவது தன்னுடைய மனைவி தவிர மற்ற பெண்களை தாயாகவும் தங்கைகள் நினைக்கக்கூடியவன் இல்லை என்று வருவதற்கு வாரி வாரி வழங்கக்கூடியவன் எவனாவது இருக்கின்றானா என்பதுதான் என் மனதிலே ஒரு சந்தேகம்.
ஓஹோ, இந்த உலகத்திலே பொய் சொல்லா புனிதன், அதாவது கணவனுக்கு மனைவிக்கு ஒரே கட்டுப்பட்டு வாழக்கூடியவன், அதாவது தாய் தந்தை அனைவரையும் சரிபகமாக இருக்கக்கூடியவன் ஒருவன் இருக்கிறானா என்று உங்கள் மனதிலே பெருத்த
சத்தியசீலன் இருந்தாலும் இல்லை என்று வருவதற்கு இல்லை என்று கூறாமல் மறுப்பு கூறாமல் வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் இந்த புவியுலகத்தில் இருக்கின்றானா என்பதுதான் என் மனதில் ஏற்பட்ட சந்தேகம்.
அப்படிப்பட்ட சந்தேகத்தை இப்போது நான் தீர்க்கிறேன். நீ சொல்லக்கூடிய அனைத்தையும் பொருந்திய ஒருவன் இந்த பூலோகத்தில் இருக்கின்றான். அவன் யார் என்று
அதற்கான விடையை
இந்த வசிஷ்ட மகான்.
தேவேந்திரா, நீண்ட நாட்களாக உன் மனதிலே சந்தேகம். இந்த பூலோகத்தில் கண் பொய் சொல்லா புனிதன், பிரதார கமலத்திலே ஈடுபடாதவன், யார் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் யாராவது இருக்கிறார்களா என்ற சந்தேகம் உனக்கு. உன் சந்தேகத்தை நானே தீர்த்து வைக்கிறேன்.
ஆமாம் சுவாமி.
உமை பாகனே உள்ளத்தில் சந்தேகம்,
உமை பாகனன் உள்ளத்தில் சந்தேகம்.
உமை பாகனே உள்ளத்தில் சந்தேகம்,
உமை பாகனன் உள்ளத்தில் சந்தேகம்.
அமரேசனே அரை கேளாய்,
அமரேசனி அரைகுவின் கேளா.
அமரேசனே அரை கேளாய்.
அமரேசனி அரைகுவின் கேளாய்.
ஜோதி போட்டுமாரி சந்திரன்,
போற்றுமாரி சந்திரன்
ஜோதி போட்டுமாரி சந்திரன், தந்தமணி அமரேசனே அரை கேளா.
கேளா. ஆ.
சுவாமி சுவாமி
தேவேந்திரா, இந்த பூலோகத்தில் கண் பொய் சொல்லா புனிதன், பிரதார கமலத்திலே ஈடுபடாதவன், யார் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் எனது மாணாக்கன் திருச்செந்தூரில் புதல்வன் ஹரிச்சந்திரன்.
உண்மைதான் சுவாமி.
எனது மாணாக்கன் ஹரிச்சந்திரனே பொய் சொல்லாத அவரே உத்தம சீலன்.
தேவேந்திரா, நீ என்ன கேள்வி கேட்டு அதற்கு இந்த பதில் என்ன பதிலளித்து விட்டார்?
சுவாமி
அதற்குள் இந்த மலர் மாலையை உன்னுடைய அன்பு மாலையை சூட்டி துணிந்து விட்டாயே. ஏ தேவேந்திரா, ஏன் இந்த அன்பு சிறந்து முடிந்தாயோ?
சுவாமி
மோசமான ஏன் இந்த அன்பு சிறந்து முடிந்தாயோ? இப்படி மோசமான மனுஷன் துணைக்கு வந்தவன் வாரின விளையிடம் உங்களை விளை கண்டு வாரின விளையிடம் உங்களை விளை கண்டு கொஞ்சம் புள்ளி சொன்ன மனுஷனை கண்டு ஏன் இந்த அன்பு சிறந்து முடிந்தாயோ? இப்படி மோசமான மனுஷன் துணைக்கு
மகிழ்ந்தாயோ.
சுவாமி கோபம் கொள்ள வேண்டாம் சுவாமி.
தேவேந்திரா, நீ என்ன கேள்வி கேட்டு? இந்த உலகத்திலே பொய் சொல்லாத மனிதன், ஏக பத்தினி விரதன், தன்னுடைய மனைவியாலை தவறி மற்றவர்களை தாயாக தங்கையாக நினைக்கக்கூடியவன், பிற பெண்களை நேசிக்காதவன், வாரி கொடுக்க வள்ளல் யாராவது இருக்கிறார்களா என்று கேள்வி கேட்டவுடனே இந்த மஜஸ்டர் நிலவுரைத்து விட்டார்.
சைலன்ஸ்.
அயோத்தி நாட்டை ஆளக்கூடிய திருச்சங்க மைந்தன் என்னுடைய மாணாக்கன் ஹரிச்சந்திரன் ஒருவனை என்று இந்த கிழட்டு பெயர் சொல்லுகிறார். அதை கேட்டு இந்த மலர் மலை சூழல் தொழுது விட்டாய். என்ன சொன்னால்?
தேவனே
என்ன சொன்னாய்?
நான் ஓட வேண்டுமா?
புதியான சீறி எழுந்தாயே
சீறி எழுந்தாய். தீரம் தீரம் தீரம்
என்ன சொன்னாய்?
அடே விஸ்வாமித்ரா,
சொன்னது மாபெரும் தவறு என்று இந்த தேவ சபையை விட்டு நட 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 நட.
சொன்னது தவறு என்று இந்த தேவ சபை விட்டு நான் நடக்க வேண்டுமா? எனக்கு நடத்தை நீ சொல்கிறாய். நடப்பது யார்?
நடப்பது யார்?
நடப்பது யார்? இப்போது இங்கே விஸ்வாமித்ரா நடப்பது யார்?
நடப்பது யார்?
அழைத்து வாயா உந்தன் வார்த்தையை, அருமை அறிந்த பிரம்மனின் சித்தியை. அழைத்து வாயா உந்தன் வார்த்தையை, அருமை அறிந்த பிரம்மனின் சித்தி. பப்பா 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 இனி நடப்பது யார்?
நடப்பது யார்?
அடே விஸ்வாமித்ரா, இந்த தேவ சபை விட்டு நான் நடக்க வேண்டுமா?
ஆமாண்டா,
எனக்கு நடத்தை நீ சொல்கிறாயா? உன்னுடைய நலத்தை நீ நாடு, அதுதான் உனக்கு நல்லது.
என்னுடைய நலத்தை நான் வேண்டுமா?
நீ நாட வேண்டும். உன்
நலத்தை சொல்ல
அடுத்து சொல்லு.
கொஞ்சம் கூடுவாய் இந்த தேவசபைக்கு வாழுவாய். கொஞ்சம் கூடுவாய் இந்த தேவசபைக்கு வாழுவாய். சின்ன புத்தியான சீரி எழுந்தாயே, சின்ன புத்தியான சீரி எழுந்தாயே.
புத்தியான சீதை எழுந்தாயே
வீரா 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 வீரா
சொல்லே.
அந்த ஹரிச்சந்திரன் அதிக பொய்யன்,
அடா பாவி, அடே விஸ்வாமித்ரா, எனது மாணாக்கன் ஹரிச்சந்திரன் பொய்யனா?
பொய்யன்,
நீதான் பொய்யன், நீதான் புழுகன், நீதான் படிப்பவன், குடிப்பவன், பிடிப்பவன். அடுத்த செயலும் உன்னிடத்திலே உண்டு. அடா பாவி, ஹரிச்சந்திரன் என்ற வாயை உன் வார்த்தையை நீ சொல்ல வேண்டுமானால் ஜலம் கொண்டு மும்முறை உன் வாயை அனுப்பி கீழே துப்பிவிட்டு அதன் பிறகுதான் அந்த புனிதனுடைய பெயரையே நீ சொல்ல வேண்டும். எனது மாணாக்கன் ஹரிச்சந்திரன் பொய்யனா?
பொய்யன், புழுகன்.
தேவேந்திரா, இவன் வார்த்தையை கேட்காதப்பா. என்னுடைய மாணாக்கன் ஹரிச்சந்திரன் மட்டுமல்ல, அவனுடைய நாட்டு மக்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா?
எப்படிப்பட்டவர்கள்?
பாப்போ அவன் நாட்டில் வாழும் குடிகள் எல்லாம்,
அம்மாவன் நாட்டில் வாழும் குடிகள் எல்லாம்.
பாப்போ அவன் நாட்டில் வாழும் குடிகள் எல்லாம் வாழ்க்கை வென்றவர்கள், வாழ்க்கை
ஆ ஆ
கதாகலகம் செய்தாய் நீ கடல உன் மாலை. கதாகலகம் செய்தாய் நீ கடல உன் மாலை கௌசிகா. தேவேந்திரா, இவன் வார்த்தையை கேட்காதே. பூலோகத்திலே பொய் சொல்லா புனிதன் யார் என்று கேட்டால் எனது மாணாக்கன் ஹரிச்சந்திரனே பொய் சொல்லா புனிதன், அவனே உத்தம சீலன்.
ஹரிச்சந்திரன் அதிக பையன், அசத்தியன், புழுகன், அந்நிய மாதர்களை பலவந்தமாக உணரக்கூடியவன்.
என்னடா
இல்லை என்று வருவோருக்கு ஈயா லோபிடா அவன் கஞ்சடா பாவி கஞ்சடா.
அட பாவி, எனது மாணாக்கன் ஹரிச்சந்திரன் பொய் என்று உன்னால் நிரூபிக்க முடியுமா?
ஏய் பார்க்கலாமா?
உன்னால் முடியுமா?
நிகழ்ந்த பேரே
தனி தாயோலி விண்டு லவுட்டி மவன ஒரே அடி.
வயசானாலும் வீரம் போடுற அவனுக்கு. தேவயந்திரா, நாங்கள் இருவருமே கோபமடைந்தால் இந்த தேவலோகம் இருந்து சாம்பலாகிவிடும்.
சுவாமி
உண்மைதான் சுவாமி.
நானும் ஹரிச்சந்திரன் அதிக பொய்யன் என்று சொல்லுகிறேன். வசிஷ்டரோ என்னுடைய மாணாக்கன் பொய் சொல்லாதவர் என்று வாதாடுகிறார். எங்கள் இருவரில் யாருக்கு வெற்றி
சைலண்ட் சைலண்ட்.
சைலன்ஸ்.
என்ற முடிவு தெரிய வேண்டும் என்றால் இந்த தேவ சபையிலே இப்பொழுது ஏகுவேன் இப்பொழுது.
வேகமே இப்பொழுது இந்திரன் கோவில் சாத்தி வேகமாக இறங்க நான் வேண்டிய உபயத்தாலே
ஆ ஆ ஆ ஆ
காக்கையால் பறந்து சென்று நான் காக்கையால் பறந்து சென்று கடுகு கொண்டு வங்கவிட்டால் பாகமா தவத்தில் பாதி பகத்தினால் அழிப்பேன் பாரா.
பாரா ஆ ஆ
தேவேந்திரா, அந்த அரிச்சந்திரனை அதிக பொய் பேச செய்தேன்.
சுவாமி
அப்படி தவறிவன் ஆகில் என்னுடைய தபோவனத்தில் ஏன் பாதி அன்னவனுக்கு தாரை வார்த்தை இந்த வஜஸ்தனுக்கு அடங்கி நிற்பேன். அது மட்டுமல்லை, நான் நினைத்திருக்க இந்த பூணாங்கையை அடித்தெறிந்துவிட்டு படகையை தெளித்து பஞ்சமா பாதகர் சொல்லக்கூடிய மது குடத்தை என்னுடைய தோளிலே சுமந்து நான் தென் திசையாக செல்வேன்.
நான் பேசாதீங்கம்மா.
இனிமேல்
அடியே விஸ்வாமித்ரா, சபதம் செய்து விட்டாயா? சத்தியம் செய்து விட்டாயா? அடியே விண்டு லவுண்டி மவன வசமாக மாட்டிக்கொண்டாய். சபதமா செய்கிறாய். தேவேந்திரா, என்னுடைய சபதத்தையும் கேட்டுக்கொள். நன்றி நன்றி விஸ்வாமித்ரா, நன்றி. நீ அவன் பால் சென்று ஒரு சிறிய பொய்யினை செப்பினை செய்வாயாகில் என் பூணூலை அறுத்து போடுவேன்டா.
ஆ ஆ ஆ
தேவேந்திரா, இதோ இருக்கிறானே இந்த விஸ்வாமித்ரன். எனது மாணாக்கர் ஹரிச்சந்திர இடத்திலே சென்று ஒரே ஒரு சிறிய பொய்யை வாங்கிவிட்டார். இதோ அணிந்து கொண்டிருக்கிறேனே பிரம்ம பாசம். இந்த பூணூலை அறுத்து நாயின் வாலிலே சுழித்து கட்டிவிட்டு மது குடத்தை சுமந்து தென் திசை நோக்கி செல்லுவேன். இதுவே சத்தியம், சத்தியம், சத்தியம்.
தேவேந்திரா, ஹரிச்சந்திரனிடத்திலே நான் ஒரு மொழி வாங்க வேண்டும் என்றால்
சுவாமி,
சைலன்ஸ் சைலன்ஸ்.
இந்த வஜஸ்தன் இந்த தேவ சபை விட்டு எங்குமே போகக்கூடாது.
ஏன் என்ன காரணம்?
காரணம் என்ன தெரியுமா? இவனுடைய மாணாக்கனிடத்திலே எனக்கு முன்பதாக சென்று விஸ்வாமித்திர மகரிஷி போய் வாங்க வருகிறார் என்று இவர் சொல்லிவிட்டால் நான் செல்லுகின்ற காரியம் குந்தகமாக முடிந்துவிடும்.
சரி சரி. ஆகினால்
நான் சென்ற ஹரிச்சந்திரனிடத்திலே ஒரு பொய் வாங்கி வருகின்ற வரையிலும் இவர் தேவ சபையிலே இருக்கவே கூடாது. இவர் எங்கிருக்க வேண்டும் தெரியுமா?
எங்கிருக்க வேண்டும்?
இவருடைய கரங்களுக்கு பூமியினால் விலகிட்டு காரா கரகம் என்று சொல்லக்கூடிய யாக சாலையில் கொண்டு போய் இந்த தேவலோகத்தில் அமைத்து விடுங்கள்.
விளங்கிட்டு அப்படியாகட்டும், அப்படியாகட்டும்.
ம் நாராயணம்.
நல்லவருக்கு என்னும் நல்லதே நடக்கும்.
நாராயணம்
அதுவரை காத்துக் கொண்டிருக்கிறேன்.
பூமிக்கு விளங்க கருத்து ஏ நலக்குடிவானே, வாடா டே நாரதா வா.
நாராயணம் நாராயணம்.
சொல்லுங்க.
டே தேவலோகத்தில் நீ ஒருத்தை ஏற்பட்டு எப்படி கழகத்தை உருவாக்கி தேவசபை கூடுகிறது, பெரியோர்கள் அனைவரும் வருவார்கள், அவர்களிடத்திலே உரையாடி விட்டு சந்தோஷமா போலான்னு வந்தேன்டா. நீ கால் எடுத்து வச்ச நாங்கள் ஆறு பக்கம் ஓடிக்கிறோம். நீ எப்படி தேவலோகத்தில் ஒரு கலக்காரி இருந்த கலகத்தை செய்து எங்களெல்லாம் பிரிக்கிறியோ அதே போல பூலோகத்திலே ஊரு ஊரு, தெருக்கு தெரு, திண்ணைக்கு திண்ணை, வீட்டுக்கு வீட்டு ஒரு கலக்கார பாவிக்கிறான்.
நல்ல மனுஷன்.
அது எப்படி சுவாமி?
நல்லதை செய்ய விடுறாங்களா?
ஆ
எக்காரியம் செய்தாலும் அந்த கலகத்தை உருவாக்கிறாங்க.
ஆமா.
கலகம் பிறக்கலைன்னா நியாயம் பிறக்காது, நியாயம் பிறக்கலைன்னா அந்த இடத்துல கலகம் உருவாகியே தீர வேண்டும்.
ஆ ஒண்ணு ஒண்ணுமே கிடையாது. கண்டிப்பா உருவாகும்.
ஆகினாலே நாரதா,
எல்லாத்தையும்
ஆ
சுவாமி, நாரதன் கலகம் நன்மையில் தானே முடியும்.
நன்மையில தான் முடியும்.
ஆமா
அடிபட்டு உதப்பட்டு எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனு போய் அவசரப்படுறாங்க. அப்பவா
மெமரி கார்டு இருக்குது ரெண்டுத்துலையும் மாற்றி போடலாம்.
மடப்பயலை.
சுவாமி, இதோ பார்த்தீர்களா
நாரதா, நான் இப்பொழுது சொல்லுகிறேன், எந்த தேவ சபையை விட்டு நீ எந்த இடத்திற்கும் போகவே கூடாது,
என்ன சுவாமி? என்ன வார்த்தை உரைத்து விட்டேன் சுவாமி? இந்த தேவசபையை விட்டு நான் எங்குமே போகக்கூடாதா?
பைக் அவர் வீட்டாண்ட இருக்குது.
போகக்கூடாது.
இதை பார்த்தீர்களா சுவாமி?
அவர் வீட்டாண்ட விட்டு வந்துடுறேன்.
நான் ஒரு நாளைக்கு ஒரு கலகமாவது செய்யாவிடில் என்னுடைய சிரமானது ஆயிரம் சுக்குநூறாக போக வேண்டும் என்று.
அவர் காரில் வந்துடுறேன்பா.
வெடிச்சு செத்து போட
கேட்ட வரான் பாரு,
சுவாமி, என்ன வார்த்தை
சாவுடா.
கேட்ட வரான்னு பாரு.
நீ செத்துட்டால் அங்கெல்லாம் சந்தோஷமா இருப்பட.
கூறுகிறீர்கள்? அன்று தமையன் கொடுத்த சாபத்தால் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சுவாமி.
இது தூள்
அப்படி இருக்கும் பொழுது கலகத்தை துவக்காமல் என்னுடைய சிரசானது வெடித்து விடுமே.
நாரதா,
இங்கேருந்து காரில் போயிட்டு அங்கேருந்து பைக்கில் அங்கேருந்து அங்கே பைக் சொல்லு.
ஏன் உனக்கு அவன் ஜாபம் கொடுத்தான்? நீ செய்த கலகத்தினால அவன் பெற்ற பிள்ளைகள் அவனுக்கு உதவாமல் போய்விட்டது.
போலூர் தானே போக போகிற?
அதனாலதான் பெரியவர்கள் பெற்றதெல்லாம் பிள்ளையாகுமா, இட்டதெல்லாம் பயிராகுமா, வல்லாம வளைஞ்சு வீடு வந்து சேர்ந்தாதான் நிரந்தரம்.
போலூர்லேருந்து பஸ் மாதிரி அந்த பைபாஸ் சண்டே நின்று
அதுக்காக தான் இந்த பழமொழி ஆரம்பமானது. அவன் பிள்ளைங்களெல்லாம் ஒன்று கூட அவனுக்கு உதவாத அளவு செய்துட்டேன்.
ஜெமினி பைபாஸ் விட்டுறேன்.
நாரதா, ஈரேழு பதினாலு உலகம் உனக்கு விதி யாராலும் விதிக்க முடியாது.
சுவாமி,
உன்னுடைய கலகத் தொழிலை செய்ய வேண்டும் என்றால் பூலோகம் தவிர மற்ற பதிமூன்று உலகம் சென்று உன்னுடைய கழகத் தொழிலை செய்யலாம். எக்காரணத்தை கொண்டும் இந்த பூலோகத்திலே உன்னுடைய பாதம்
ஏன் சாமி?
ஓடிப்போ.
ஆகட்டும்.
ஏன்னா அவனை போல கலக்கார நாரதர்கள் நிறைய பேர் உருவாயிட்டாங்க பூலோகத்திலே.
கோவிந்தராம். ஆமா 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 ஆமா.
சுவாமி, நான் சென்று வருகிறேன்.
ம்
அதான்.
நாராயணன் நாராயணன்.
நான் போய் வந்த உடனே எனக்கு உதவிகள் தேவைப்படும். இங்குள்ள தேவர்களில் யாரை என் மனதால் நினைக்கின்றேனோ அவர்களை என் உதவி அனுப்ப வேண்டும். இப்பொழுதே புறப்படுகிறேன். அயோத்தி சந்திக்கிறேன் ஹரிச்சந்திரன்.
இந்த இனிய வேளையிலே நமது நவாப்பாளையத்தை சேர்ந்த இந்த மதிப்புக்குரிய.